ஒரு தமிழ் சினிமா வரலாற்றுல இதுதான் வந்து முதன் முறையா கங்குவா திரைப்படம் வந்து பல மொழிகள்ல ரிலீஸ் ஆகுற முதல் ஒரு பேன் இந்தியா திரைப்படம். அதனால வந்து இந்த திரைப்படத்தை வந்து ஒரு வெற்றி பெற வச்சா மட்டும்தான் வந்து ஒரு தமிழ் ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் நடிகருக்கும் சரி, தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் சரி வந்து ஒரு பெருமை கிடைக்கும். ஆனா வந்து நிலைமை தலைகீழா எப்படி இருக்கு அப்படின்னா வந்து சென்னையில மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல மழை பொழிவின் காரணமாக கங்குவா படத்துக்கு வந்து முன்பதிவு வந்து அப்படியே வந்து மந்தமான ஒரு நிலையில இருக்குது. suriya இது மாதிரியான படங்கள்ல நடிச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மூணு ஆண்டு காலமா கஷ்டப்பட்டு டைரக்டர் சிவா டைரக்ஷன்ல கங்குவா திரைப்படம் வந்து அப்படியே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நடந்த கதையும் இப்ப கரண்ட்ல நடக்கிற கதையும் இணைச்சி பண்ணியிருக்கார். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கிறதுக்கு தேட்டர்ல தயவு செய்து இந்த தேட்டர்ல மழை பெஞ்சாலும் சரி, இடி அடிச்சாலும் சரி, தயவு.